திருப்பரங்குன்றம் சர்ச்சையை திசை திருப்ப திமுக கையில் எடுத்த புதிய ஆயுதம். 180 அடியில் முருகனுக்கு பிரம்மாண்ட சிலை. வணக்கம் நண்பர்களே. திமுக அரசை பொறுத்தவரை முழுக்க முழுக்க சிறுபான்மை இனத்தவருக்கு ஆதரவாக தங்களது நிலைப்பாட்டை வெளிப்படுத்தி கொண்டு வந்த போதும் இன்னொரு பக்கம் இந்துக்களை சாதி ரீதியாக பிரித்து வாக்கு வங்கி அரசியல் செய்து வருகிறார்கள். அந்த வகையில் பழனியில் முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்தி பிராமணர் அல்லாத இந்துக்களின் கவனத்தை திமுக பக்கம் இழுத்தார்கள். ஆனபோதிலும் கடந்த சில தினங்களுக்கு முன்பு திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள MP Navas கனி திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள இஸ்லாமிய தர்காவில் ஆடு கோழி பலியிட்டு வழிபாடு நடத்த தனது ஆதரவாளர்களுடன் சென்ற விவகாரத்தில் திமுக இப்போது வரை குரல் கொடுக்கவில்லை. அப்படி ஒரு விஷயம் நடந்ததே எங்களுக்கு தெரியாது என்பது போன்று அமைதி காத்து வருகிறார்கள். இதே போன்று இஸ்லாமிய தர்காவில் இந்துக்கள் ஏதேனும் பிரச்சனை செய்திருந்தால் திமுக மட்டுமின்றி அதன் கூட்டணி கட்சிகளும் கொந்தளித்திருப்பார்கள். இந்து கடவுள் முருகன் விவகாரம் என்பதால் இஸ்லாமியர்கள் தான் நமக்கு முக்கியம் என்பது போன்று தங்களது நிலைப்பாட்டை வெளிப்படுத்தினார்கள். அதே சமயம் இந்த திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் பாஜக தலைவர் annamalai களமிறங்கிவிட்டதால் பழைய ஞாபகத்தில் இந்துக்களை விமர்சித்து இஸ்லாமியர்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்தால் ஒட்டுமொத்த இந்துக்களும் பொங்கி எழுந்து விடுவார்கள் என்பதனால் இப்போது வரை திமுக வாயே திறக்கவில்லை. அதே சமயம் இந்துக்களின் அதிருப்திக்கு ஆளாகிவிடக் கூடாது என்பதற்காக நேற்று அமைச்சர் sekarbabu மூலமாக ஒரு தகவல் வெளியிட்டு இந்துக்களின் கோபத்தை தணிக்கும் முயற்சியாக ஒரு வேலை செய்துள்ளார் மு.க. ஸ்டாலின். அது என்னவென்றால், முருகனின் அறுபடை வீடுகளில் 7வது படை வீடாக கருதப்படுவது கோயம்புத்தூரில் உள்ள மருதமலை முருகன் கோவிலாகும். இந்த மலை அடிவாரத்தில் 180 அடி உயரத்தில் ஒரு முருகன் சிலை அமைக்கப் போவதாக அறிவித்திருக்கிறார். இந்த சிலையானது ஆசியாவிலேயே அதிக உயரம் கொண்ட முருகன் சிலையாக உருவாக்கப்படும் என்று கூறியிருக்கும் அமைச்சர் sekarbabu, Tamil Nadu முழுக்க உள்ள அனைத்து முருகன் கோவில்களுக்கும் குடமுழுக்கு நடத்தப்பட உள்ளதாகவும் ஒரு தகவல் வெளியிட்டு, நாங்கள் இந்துக்கள் மீது பாசமாக தான் இருக்கிறோம் என்பதை வெளிப்படுத்துவது போல் இந்த சர்ச்சையான நேரத்தில் இப்படி ஒரு தகவலை வெளியிட்டுள்ளார். ஆனால் இப்படி மீடியாக்களிடம் அமைச்சர் sekarbabu கூறிய போது, முருகனின் முதல் அறுபடை வீடான திருப்பரங்குன்றம் மலையில் இஸ்லாமியர்கள் அசைவ உணவுகளை கொண்டு சென்று சாப்பிட்டுள்ளார்களே என்று மீடியாக்கள் அவரிடத்தில் கேள்வி கேட்டபோது அதற்கு எந்த பதிலும் கொடுக்காமல் அங்கிருந்து வேகமாக சென்றுள்ளார் அமைச்சர் sekarbabu. அந்த அளவுக்கு இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு வார்த்தை விட்டாலும் தங்களது சிறுபான்மையினர் வாக்கு வங்கிக்கு சேதாரமாகிவிடும் என்று அவர்கள் விஷயத்தில் திமுக கவனமாய் காய் நகர்த்தி வருகிறது என்பதையே sekarbabuவின் இந்த செயல்பாடு வெளிப்படுத்துகிறது. அடுத்த செய்தி, ஞானசேகருக்கு வலிப்பு நோய், வாந்தி மயக்கம் உண்மையா? மருத்துவமனையில் சந்தித்த யார் அந்த சார்? காவல்துறை பாதுகாப்புடன் நடந்த ரகசிய சந்திப்பு.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட குற்றவாளி ஞானசேகரனிடத்தில் தற்போது சென்னை உயர்நீதிமன்றத்தால் உருவாக்கப்பட்ட சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை நடத்தி வருகிறது. இந்த விசாரணையில் சில திடுக்கிடும் தகவல்கள் வெளியான போதும் யார் அந்த சார் என்பதை இப்போது வரை வெளியில் சொல்லாமல் ரகசியம் காத்து வருகின்றனர். என்றாலும் சிறப்பு புலனாய்வு அதிகாரிகள் அவனை விடாமல் துருவி துருவி விசாரணை செய்து வருகிறார்கள். இதன் காரணமாகவே அவர்களது விசாரணையில் இருந்து தான் தப்பிக்க வேண்டும் என்பதற்காக முதல் நாள் வலிப்பு நோய் வந்தது போன்று நடித்துள்ளான் gnanasekaran. அதன் காரணமாக அவசர கதியில் அவனை ஸ்டான்லி மருத்துவமனையில் சேர்த்துள்ளார்கள். ஆனால் அங்குள்ள மருத்துவர்கள் அவனது உடம்பில் எந்த பிரச்சனையும் இல்லை, விசாரணையிலிருந்து தப்பிக்கவே இப்படி நாடகமாடுகிறான் என்று தெரிவித்துள்ளார்கள். என்றாலும் ஒரு நாள் முழுக்க அவனிடத்தில் விசாரணை நடத்திய சிறப்பு புலனாய்வு அதிகாரிகள் அதற்கு அடுத்த நாள் மீண்டும் விசாரணை தொடங்கிய போது வாந்தி மயக்கம் வந்ததாக சொல்லியிருக்கிறான். இதன் காரணமாக நேற்று மீண்டும் அவனை மருத்துவமனையில் அனுமதித்துள்ளார்கள். ஆனால் இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில், அதாவது மருத்துவமனையில் சில தினங்களாக gnanasekaran சிகிச்சையில் இருந்தபோது அவனை திமுகவை சேர்ந்த அமைச்சர் ma.subramaniyan நேரில் சந்தித்து பேசியதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக ma.subramaniyan மருத்துவத்துறை அமைச்சர் என்பதால் அவர் ஞானசேகரனை சந்திப்பதற்கு காவல்துறையினரும் எந்த ஆட்சேபனையும் தெரிவிக்காமல் அவரை உள்ளே அனுப்பி வைத்துவிட்டு பாதுகாப்பு கொடுத்திருக்கிறார்கள். இப்படி ஞானசேகரனை ma.subramaniyan 2 முறை சந்தித்துள்ளாராம். ஆனால் இந்த சந்திப்பில் காவல்துறையின் விசாரணையில் எப்படி பேச வேண்டும், என்னென்ன விஷயங்களை மூடி மறைக்க வேண்டும் என்று ma.subramaniyan ஞானசேகருக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்திருக்கலாம் என்று கூறப்படுகிறது. அதன் காரணமாகவே விசாரணை வளையத்தை விட்டு அவனை வெளியில் கொண்டு வந்து யாரையும் காட்டி கொடுத்துவிடக் கூடாது என்று எச்சரித்திருப்பதாக ஒரு ரகசிய தகவல் வெளியாகியுள்ளது. அதனால் இனிமேல் gnanasekaran இடத்திலிருந்து அத்தனை எளிதில் உண்மையை வெளியில் கொண்டு வர முடியாது என்றும் கூறப்படுகிறது. என்றாலும் மாணவி விவகாரத்தில் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் யார் அந்த சார், எப்போது அம்பலத்துக்கு வருவார் என்றுதான் அனைவருமே எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் இப்போது ma.subramaniyan ஞானசேகரனுடன் நடத்திய சந்திப்பை பார்க்கும்போது அந்த யார் அந்த சாரை அவன் வெளியில் சொல்வதற்கு வாய்ப்பே இல்லை. அப்படி சொன்னால் gnanasekaran உயிருக்கே கூட ஆபத்து வரலாம் என்கிற அதிர்ச்சி தகவல்கள் வெளியாக தொடங்கிவிட்டன. என்றாலும் சிறப்பு புலனாய்வு படையின் கிடுக்குப்பிடி அதிகரித்து விட்டதால் இந்த மாணவி விவகாரத்தில் திரைமறைவு ரகசியங்களை gnanasekaran லீக் அவுட் செய்வானா, இல்லை உயிர் பயத்தில் மூடி மறைத்து விடுவானா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த செய்தி, கங்கையில் புனித நீராடிய amithshaவை விமர்சித்த karke, பாஜக கொடுத்த பதிலடி. வட இந்தியாவில் உள்ள பெரும்பான்மை இந்துக்களால் காங்கிரஸ் கட்சி புறக்கணிக்கப்பட்டு வருகிறது. இதற்கு முக்கிய காரணம் ராகுல் காந்தி போன்றவர்கள் பாகிஸ்தானை சார்ந்த தலைவர்களுடன் நெருக்கமாக இருப்பதோடு இந்துக்களுக்கு எதிரான அரசியலை நீண்ட காலம் செய்து வருகிறார்கள். இதன் காரணமாகவே வட இந்தியாவில் இந்துக்கள் காங்கிரஸ் கட்சியை சுத்தமாக தலைமுழுகி விட்டார்கள் என்றாலும் இந்துக்களை விமர்சிப்பதை அவர்கள் நிறுத்தியதாக தெரியவில்லை. இந்த நிலையில்தான் தற்போது உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள பிரயாக்ராஜ் நகரத்தில் மகா கும்பமேளா நடைபெற்று வருகிறது. இந்த கும்பமேளா 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடத்தப்படுகிறது. இதில் புனித நீராடுவதற்காக ஏராளமான பக்தர்கள் படையெடுத்த வண்ணம் உள்ளார்கள். அதோடு இந்த கும்பமேளாவில் மத்திய அமைச்சர் amithsha உட்பட பல பாஜக தலைவர்கள் புனித நீராடி வருகிறார்கள். இன்னும் பல பாஜக தலைவர்கள் அடுத்தடுத்து செல்ல போகிறார்கள். இந்த நிலையில் amithsha புனித நீராடியதை காங்கிரஸ் கட்சியின் தலைவர் karke விமர்சித்துள்ளார். அவர் கூறுகையில், கங்கையில் நீராடுவது நாட்டில் வறுமையை ஒழித்து விடுமா அல்லது பசியை போக்கிவிடுமா என்று ஒரு கமெண்ட் கொடுத்துள்ளார். ஆனால் அவரது இந்த கருத்துக்கு சோசியல் மீடியாவில் எதிர்ப்புகள் எழுந்ததை அடுத்து, நான் யாருடைய நம்பிக்கையும் கேள்வி கேட்கவில்லை, என்னுடைய கருத்தை தவறாக உணர்ந்தால் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என்றும் ஜகா வாங்கியுள்ளார். அவரை பொறுத்தவரை ஏதாவது ஒரு வகையில் பாஜகவை விமர்சிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தில் இப்படி ஒரு பதிவை போட்டுள்ளார். அதையடுத்து கார்கேவுக்கு டெல்லி பாஜக ஒரு சரியான பதிலடி கொடுத்துள்ளார்கள். அந்த பதிவில், 12 ஆண்டுக்கு ஒரு முறை வரும் மகா கும்பமேளா சனாதன நம்பிக்கையின் அடையாளமாகும். உலகம் முழுவதும் உள்ள இந்துக்கள் இதை கடைபிடித்து வருகிறார்கள். ஆனால் இந்தியாவின் எதிர்க்கட்சியான காங்கிரஸ் கட்சி இந்துக்களின் இந்த நம்பிக்கையை கேலி செய்கிறது. கங்கையில் நீராடுவது வறுமையை ஒழிக்குமா, வேலை வாய்ப்பை வழங்குமா, மக்களுக்கு மகிழ்ச்சி தருமா என்று காங்கிரஸ் கட்சியின் karke கேள்வி எழுப்புகிறார். இவரால் சோனியா காந்தி, ராகுல் காந்தி ஆகியோர் பின்பற்றும் கிறிஸ்தவ மதத்தின் நம்பிக்கையை பற்றி இப்படி கருத்து வெளியிட முடியுமா? இந்த விஷயத்தில் நாங்கள் அவருக்கு சவால் விடுகிறோம். அதோடு காங்கிரஸ் கட்சியினர் இஃப்தார் விருந்துக்கு சென்று வருகிறார்கள். அதன் மூலம் வறுமை நீங்குமா என்று கேள்வி எழுப்பியுள்ள பாரதிய ஜனதா கட்சி, காங்கிரஸ் கட்சியின் இதுபோன்ற கருத்துக்கள் வெட்கக்கேடானது. மற்ற மதங்களின் உணர்வுகளை போற்றி வரும் காங்கிரஸ் கட்சி இந்துக்களின் மத உணர்வுகளை மட்டும் எதற்காக தொடர்ந்து புண்படுத்துகிறது? எதற்காக அவர்களுக்கு இத்தனை சனாதன எதிர்ப்பு மனநிலை உள்ளது என்றும் கேள்வி எழுப்பியுள்ளது பாஜக.
நண்பர்களே, திருப்பரங்குன்றம் சர்ச்சையை திசை திருப்பும் முயற்சியாக முருகனின் 7வது படை வீடாக கருதப்படும் மருதமலை கோவில் மலை அடிவாரத்தில் 180 அடி உயரத்தில் முருகனுக்கு சிலை அமைக்கப்படும் என்று அமைச்சர் sekarbabu அறிவித்திருப்பது மற்றும் வலிப்பு நோய் வாந்தி மயக்கம் ஏற்பட்டதாக சொல்லி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட gnanasekaran ஐ அமைச்சர் ma.subramaniyan சந்தித்து பேசியதோடு யாரையாவது காட்டிக் கொடுத்தால் சிக்கலாகிவிடும் என்று எச்சரித்திருப்பதாக வெளியாகியுள்ள செய்தி. கங்கையில் புனித நீராடிய amithshaவை விமர்சிக்க வேண்டும் என்பதற்காக இப்படி புனித நீராடினால் நாட்டில் வறுமை ஒழிந்து விடுமா, பசி போய்விடுமா என்று காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுன karke விமர்சித்திருப்பதற்கு பாஜக கொடுத்த பதிலடி குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.